அண்ணா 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 கொஞ்சம் திரும்ப அண்ணா.
கிட்டத்தட்ட நாங்கள் தனியாக ஒரு இதை போட்டுட்டு கிட்டத்தட்ட 6300 பேர் இதுக்குன்னு பணியை நியமனம் செஞ்சு, உதாரணத்துக்கு திருச்சியை பொறுத்த வரைக்கும் 1300 ஸ்கூல் இருக்குது அப்படின்னா 79 பேர் அதுக்கு தனி பணியாளர்கள், ஏஐன்னு சொல்லுவாங்க அவங்க பேரை. அந்த ஏஐ என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் 4 ஸ்கூல் 5 ஸ்கூல் இன்சார்ஜ் எடுத்துட்டு அவங்க அந்த பணியை செய்வாங்க. எங்கள் ஆசிரியர்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இதை நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் கிட்டத்தட்ட 6300 பேர் அவங்க போட்டிருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் ஒரு 1000 பேர் எங்களுக்கு தேவைப்படுது. அந்த 1000 பேரையும் போட்டுட்டாங்கன்னா டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த எம்எஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி பிரச்சனை வராது.
சார், இந்த அமரன் படம் ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கும்போது அமரன் படத்தை பள்ளிகள்லயும் கல்லூரிகளையும் போட்டு காட்டணும்னு ஒரு கருத்தை வந்து பாஜக எம்எல்ஏ வாணி சொல்லியிருக்காங்க. உங்களோட பார்வை சார்?
அது அவங்களுடைய கருத்து. அதான் நான் சொல்றேன்.
தெரியலடா.
நான்
அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து. இந்த தலைமுறையில் நீங்கள் படிக்கிற படிப்பு என்பது 7 தலைமுறைக்கும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்கின்ற விளக்க உரையை தந்தது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். மார்டின் குரூப் இன்னைக்கு நீங்கள் கொடுத்துருக்க இந்த 7 கோடி ரூபாய் என்பது 7 தலைமுறைக்கும் உங்களுக்கு அது பயனுள்ளதாக பெயரை பெற்றுத்தரும் என்ற வகையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக முதலில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இது போன்ற நிகழ்வு வந்து நன்றி தெரிவிக்கின்ற பொறுப்பை தான் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கணும். சீஃப் கெஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இங்கே வருகை தந்திருக்கின்ற மார்டின் குரூப்பை சார்ந்திருக்கின்ற அந்த குடும்பத்தை சார்ந்திருக்கின்றவர்கள், சார்லஸை பொறுத்த வரைக்கும் பெரிய இடத்து புள்ள தான், பணத்தால் அல்ல, நல்ல மனத்தால் நல்ல குணத்தால் அது பெரிய இடத்து புள்ள தான். ரொம்ப வருஷமாக எனக்கான ஒரு நல்ல சகோதரர். இன்றைக்கு அவரோடு இன்றைக்கு இந்த நிகழ்விலே கலந்து கொள்வது உள்ளபடியே மகிழ்ச்சி. அம்மா லீமா ரோஸ் அவர்களுக்கும் சகோதரர் டைசன் அவர்களுக்கும் இந்த நல்ல ஒரு சிறப்பான பணியை செய்ததற்கு முதலில் நன்றிகள். வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய உயர்திரு ஆட்சித்தலைவர் அவர்கள், மாநகராட்சி கமிஷனர் அவர்கள், வணக்கத்துக்குரிய மேயர், கலந்து கொண்டு விடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற துணை மேயர், மண்டல குழு உறுப்பினர், இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மாமன்ற உறுப்பினர், கல்விக்குழுவினுடைய தலைவர், மேடையில் இருக்கின்ற அன்பு சகோதரர் ஆரி. எனக்கு தெரிஞ்சு நடிகர் ஆரியோடு நான் கலந்துக்கிற ரெண்டாவது நிகழ்ச்சி இது. அதுவும் பார்த்திங்கன்னா நம்முடைய பள்ளி மாணவ செல்வங்கள் மூலமாக. ஏற்கனவே அண்ணா நகர், சென்னை அண்ணா நகர் ஒரு நிகழ்ச்சி கலந்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் கலந்து கொள்கின்ற நல்ல ஒரு மனிதர். அதேபோன்று மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் அன்பு சகோதரர் முத்துக்குமார் உள்ளிட்ட அரசினுடைய உயர் அதிகாரிகளுக்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது மாணவ செல்வங்களுக்கும் முதலினுடைய வணக்கம். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் இன்றைக்கு கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னாலும் நேற்று மாலையே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கான வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கின்றார். அவருடைய வாழ்த்துக்களோடு சேர்த்து என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பு விருதுநகர் மாவட்டத்திற்கு சென்ற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பல்வேறு ஆய்வு பணிகள், திடீர்னு ஒரு விசிட், திடீர்னு பள்ளிக்கூட பிள்ளைகள் தங்கியிருக்கின்ற அந்த விடுதிக்கு சென்று அங்கே இருக்கின்ற ஒரு மாணவியிடம் உரையாற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அப்போ அந்த மாணவி சொன்னாங்க, எல்லாத்தையும் பேசிட்டு நீங்கள் வந்தது ரொம்ப மகிழ்ச்சி, டிவியில் தான் பார்த்துருக்கோம், பேப்பரில் படிச்சிருக்கிறோம், ஆனால் இன்றைக்கி முதலமைச்சர் நேராக பார்க்குறோம், பக்கத்துலேருந்து பார்க்கும் பொழுது உங்களை நாங்கள் அப்பா என்று அழைக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வு ஏற்படுகிறது என்று சொல்லும் பொழுது தமிழ்நாட்டு முதலமைச்சர் உள்ளபடியே நெகிழ்ந்து போனார். அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் சொன்னார், அப்பா என்று டபுள் கோட்ஸில் போட்டு நிறைவான நாள் என்று சொல்லியிருந்தார். மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களே, அந்த ஒரு நாள் மட்டும் நிறைவான நாள், நம்முடைய ஆட்சியே நிறைவான ஆட்சி என்று இன்னைக்கு மக்களே பாராட்டுகின்ற அளவுக்கு நீங்கள் கல்வித்துறையில் இன்றைக்கு பல்வேறு முன்னெடுப்புகளை நீங்கள் எடுக்கிறீர்கள். I'm really happy like whenever people used to come and stand in front of the dais and start talking about more about our education department. நாங்கள் சொல்லணும், நாங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கோம். ஆனால் அதை தாண்டி அதை முழுமையாக உள்வாங்கி இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர்லேயும் நம்முடைய கார்ப்பரேஷன் கமிஷன்லேருந்து மார்டின் குரூப்பை சார்ந்தவர்கள் வரைக்கும், ஏன் நீங்கள் காம்பேர் பண்ணிட்டு இருக்கிற அந்த சகோதரர் வரைக்கும் நம்ம எஜுகேஷன் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னு அவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வெற்றியாக நான் அதை பார்க்கிறேன். வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, ஒரு மாடல் ஸ்கூல், எடுத்துக்காட்டு ஸ்கூல் மாதிரி ரொம்ப அழகாக அதை செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அவங்க சொல்லும்போது, இதை ஆரம்பிக்கும் போது எங்கள் பேசிக் எஸ்டிமேட்டே 3 கோடியில் தான் நாங்கள் ஆரம்பித்தோம். ஆனால் எனக்கு அது 7 கோடியை கடந்து போகும்போது செய்கிறது செய்கிறோம், நிறைவாக செஞ்சிடலாமே என்று இன்றைக்கி 7 கோடியும் இன்றைக்கு இந்த கவுண்டம்பாளையம் பகுதியை சார்ந்திருக்கின்ற இந்த பள்ளிக்கு செஞ்சதுக்கு உள்ளபடியே முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் மகாத்மா காந்தியடிகளிடம் கேட்டாங்களா, உங்களுடைய மனதை உறுத்துகின்ற அளவுக்கு வேதனைக்குரியது என்று நீங்கள் எதை நினைக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது, நல்லா படித்தவங்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க, ஆனால் படித்த மனிதனுக்கு மனிதாபிமானம் இல்லாமல் இருக்கே என்பது எனக்கு வேதனை தான் என்று அவர் அன்றைக்கு சொன்னாராம். ஒருவேளை அன்றைக்கு இருந்த சூழ்நிலையில் யார் யார் படிக்கணும், யார் யார் படிக்கக்கூடாது என்ற இருந்த சூழ்நிலையில் அதை சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு எந்த கல்வி நாம் படிக்கின்றோமோ அந்த கல்வியின் மூலமாக பொருளையும் நாம் தருகின்றோம், அந்த கல்வியை மீண்டும் சமுதாயத்துக்கு தருகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதாபிமான ஒரு நல்ல செயலை செய்திருக்கிறார்கள் நம்முடைய மார்டின் குரூப்பை சார்ந்திருக்கின்ற இந்த குடும்பத்தார்கள். அவர்களுடைய வாழ்த்துக்கள். எல்லோரும் படிக்கணும் என்ற அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் சொன்னது இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அது எல்லா Boards, not only government school மட்டும் இல்லாமல் அது சிபிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, ஐபி, இப்படி ஏதோ ஒன்று எங்கள் எஜுகேஷன் சிஸ்டம்ன்ற போது கிட்டத்தட்ட 1,27,00,000 பிள்ளைங்க படிக்கிறாங்க. நம்முடைய மக்கள் தொகையில் நீங்கள் கணக்கு கேட்டிங்கன்னா 6வது நபராக நீங்கள் யார் என்னாலும் எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பாங்க தமிழ்நாட்டில். ஆக அப்படி இன்றைக்கு எங்களுடைய பிள்ளைகள் இன்றைக்கி படிக்க வேண்டும், அது சார்ந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று இன்றைக்கி பல்வேறு முன்னெடுப்புகளை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றார். வினோபாவே அவர்கள் தான் சொல்வார்கள், ஒரு படி நெல் விதை நெல்லை நீங்கள் பயன்படுத்தி விதை விதைச்சிங்கன்னா அது மீண்டும் எவ்வளோ தருமா தரும்? 20 அடி 25 படி நெல்லை அது மீண்டும் திருப்பி தரும். அதுபோல் நீங்கள் படிக்கிறீங்க, பிள்ளைகள் படிக்கிறார்கள், இளைய சமுதாயம் படிக்கிறதுன்னா அந்த படிப்பினால் நான் மட்டும் பயன்பட்டேன்னு இருக்கக்கூடாது, நம்மால் இந்த சமுதாயமே பயன்படுகின்ற அளவுக்கு நம்ம திருப்பி அந்த சொசைட்டிக்கு திருப்பி தரக்கூடியதான் நமக்கு மிகப்பெரிய கடமை. இன்றைக்கு அந்த கடமையை பல பேர் செய்கிறாங்க. சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி 2022 நவம்பர் மாதம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கான நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளிக்கு தன்னுடைய சொந்த காசு 5 லட்சம் ரூபாயை கொடுத்து ஆரம்பித்தார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இன்றைக்கி அதோடைய நிதி எவ்வளோ தருமா இருக்குது? 380 கோடியை தாண்டி இன்றைக்கி அது சென்றிருக்குது என்று சொன்னால் அரசாங்கத்தின் மீதும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மீதும் வைத்திருக்கிற நம்பிக்கை. அந்த 380 கோடியில் கிட்டத்தட்ட 260 கோடிக்கு இன்றைக்கி வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஸோ இது மட்டும் தான் நடக்குதா? இந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் பேராசிரியர் அன்பழகன் கல்வி மேம்பாட்டு திட்டம் என்ற வகையில் 7,500 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட 14,109 கிளாஸ் ரூம்ஸை ஐடென்டிஃபை பண்ணி இதுவரைக்கும் 7,756 கிளாஸ் ரூம்ஸ் புதிதாக 2,467 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கி அதை நாங்கள் திறந்திருக்கிறோம் என்று சொல்லும்பொழுது இது எங்களுடைய சாதனை. ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் 171 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 141 ஸ்கூலில் இருக்கின்ற 754 வகுப்பறை திறந்து வைத்திருக்கிறார். இந்த எம்எல்ஏ அந்த எம்எல்ஏ எல்லாம் நாங்கள் பார்க்கறது கிடையாது. எங்களை பொறுத்தவரைக்கும் படிக்கிற எல்லா பிள்ளைங்களும் எங்களுடைய பிள்ளைகள். அது எந்த எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, அங்கே பள்ளிக்கூடம் வேண்டும் என்று சொன்னால் கட்டித்தர வேண்டியது எங்களுடைய கடமை. இந்த 3 வருஷத்தில் நாங்கள் இவ்வளோ செஞ்சுருக்கோம், இன்னும் செய்ய காத்து கொண்டிருக்கோம். எங்களுடைய இலக்கு என்பது 18,000 வகுப்பறையாவது கட்டணும். இன்றைக்கு அதில் ஓரளவுக்கு பாதியை நாங்கள் கடந்திருக்கின்றோம். ஆக இப்படி தொடர்ந்து கல்வி என்று வரும்பொழுது தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடிக்கடி சொல்றதான், என்னுடைய இரு கண்களாக கல்வியையும் சுகாதாரத்தையும் நான் பார்க்கிறேன் என்று சொல்லும்பொழுது இன்றைக்கி எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பை நாம் இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கி நம்முடைய கலெக்டர் சார் சொன்ன மாதிரி இன்டர்நெட் சேவை இன்றைக்கி அதிகம் தேவை. உலகத்தரம் வாய்ந்து we should be at par with the international standards அப்படின்னா நம்முடைய பிள்ளைகள் எல்லாத்தையும் கொண்டு வர வேண்டும். அதை இங்கேயும் செய்திருக்கிறார்கள். இங்கே செய்யும் பொழுது இங்கே தனியாக ஒரு ஸ்மார்ட் வகுப்பு வந்து கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து தனியாக லேப்ஸ் கொடுத்துருக்காங்க, டாய்லெட் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க, கிளாஸ் ரூம்ஸ்லாம் கட்டியிருக்காங்க என்று சொல்லும்போது நாங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் ஏறத்தாழ 455 கோடி ரூபாய்க்கு 22,931 பள்ளிக்கூடங்கள் இருக்கின்ற ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு ஸ்மார்ட் போர்டு வகுப்பை நாங்கள் கொடுத்துருக்கோம் இப்போ நாங்கள். ஸோ இப்படி தொடர்ந்து எல்லா விதத்திலையும், அது டெக்னாலஜியாக இருந்தாலும் சரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருந்தாலும் சரி, எல்லா விதத்திலையும் நம்முடைய பள்ளி மாணவர்களுக்கு எல்லாம் சென்றடைய வேண்டும் என்று இன்றைக்கி நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த காணொலியில் கூட பார்த்துருப்பீங்க நீங்கள். இன்றைக்கி இன்னும் மார்ட்டின் குரூப்பை சார்ந்திருக்கின்றவங்க இவங்க என்னென்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, ஒரு டிசாஸ்டர்னு வந்தால் அந்த நேரத்தில் இவங்களுடைய பங்கு எப்படி இருந்து கொண்டிருக்கின்றது, ஏன் இங்கே மட்டும்தானா ராமநாதபுரம் மாவட்டத்திலே நாங்கள் நிறைய பள்ளிக்கூடங்கள் கட்டித் தருகிறோம் என்று சொல்லும்போது உள்ளபடியே பெருமையாக இருக்கின்றது. இது போன்று அனைவரும் வர வேண்டும், அனைவரும் பங்காற்றிட வேண்டும். சமுதாயத்திலிருந்து நாம் என்ன கற்றுக்கொண்டோமோ அதை மீண்டும் சமுதாயத்துக்கு செலுத்த வேண்டியது நம்முடைய கடமை என்கிற விதையில் நீங்கள் ஒருவரும் பணியாற்றிட வேண்டும். வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், உங்களுடைய கவனம் முழுவதும் படிப்பில் செலுத்துங்கள். நீங்கள் படித்து பெரிய ஆளாகி பெரிய பெரிய சம்பாத்தியத்துக்கெல்லாம் போகும்பொழுது நீங்கள் ஒன்றும் உங்கள் டீச்சருக்கு நீங்கள் மாதம் சம்பளம் கொடுக்க போகிறதில்ல, உங்கள் பெற்றவங்களுக்கு தான் கொடுக்க போகிறீங்க. ஆனால் அதே நேரத்தில் நம்மை உருவாக்கிய நம்மை ஆளாக்கிய பள்ளிக்கூடங்களை மறந்து விடாதீர்கள். கிட்டத்தட்ட இன்றைக்கு நாம் அலுமினை விழுதுகள் என்கின்ற ஒரு திட்டத்தின் மூலமாக படித்த பள்ளியில் படித்த நம்முடைய தமிழ்நாட்டில், இந்தியாவில், வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கின்ற படித்த பழைய பள்ளி மாணவர் கிட்டத்தட்ட 7.5 லட்சம் பேர் இன்றைக்கி நாங்கள் கணக்கெடுத்து நாங்கள் இணைத்து வைத்திருக்கோம் விழுதுகளில். அந்த 7.5 லட்சம் பேர் ஏதோ ஒரு விதத்தில் தான் படித்த பள்ளிக்கூடத்துக்கென்று இன்றைக்கி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு உதவியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மாதிரி செய்தியை நீங்களும் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளை நான் வைக்கின்றேன். இப்படி தொடர்ந்து ஏதோ இன்றைக்கி சார்லாம் கமிஷனர் சார் நம்ம கலெக்டர் சார்லாம் சொன்ன மாதிரி ஏறத்தாழ நம்முடைய கோவை மாவட்டத்தில் மட்டும் 311 பள்ளிக்கூடங்கள், அதில் கிட்டத்தட்ட 678 பணிகளை 19 கோடி 89 லட்சத்திற்கு இன்றைக்கி வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது பொழுது இதுக்கு காரணமாக இருக்கின்ற இந்த சிஎஸ்ஆர் ஆக்டில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற அந்த அனைத்து நிறுவனத்தை சார்ந்திருக்கின்றவர்களுக்கும் இந்த மேடையை பயன்படுத்தி என்னுடைய நன்றியை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். தொடர்ந்து செய்யுங்கள். கல்விக்கு நம்ம எவ்வளோ வேணால் செய்யலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பள்ளிக்கல்வித்துறை தான், பள்ளிக்கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற அமைச்சர் தான். நாங்கள் அரசாங்கத்திற்கு வருவாயை ஈட்டி தருகின்ற துறை எங்களுடைய துறை அல்ல. வருவாயை ஈட்டி தருகின்றதற்கு பல அமைச்சர்கள் இருக்கின்றார்கள், பல துறைகள் இருக்கின்றது. எங்களை பொறுத்த வரைக்கும் பள்ளி என்று வரும்போது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சட்டமன்ற வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு 44,042 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்கிறார் என்று சொன்னால் கல்வியில் செய்கின்ற முதலீடு என்பது நல்ல சமுதாயம் என்கின்ற வட்டியை பெற்று தருவதுதான் எங்களுடைய முதல் கடமை. அந்த கடமையை இன்றைக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் மட்டும் செய்தால் பத்து, எங்களுடைய கல்வி எங்களுடைய சிஇஓ வந்திருக்காங்க, எங்களுடைய DO வந்திருக்காங்க, அனைவரும் சேர்ந்து உழைக்கின்றோம். இங்கே நம்முடைய தலைமை ஆசிரியை பேசும்போது அவ்வளோ பெருமிதத்தோடு சொன்னாங்க என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சு, இதுக்கு முன்பு பிஃபோர் ஆஃப்டர் கூட காமிச்சாங்க. இதுக்கு முன்பு இந்த பள்ளிக்கூடம் எப்படி இருந்தது, இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பதான் சொல்லும் உள்ளபடியே பெருமையாக இருக்கின்றது. இதை மாற்றி காட்டும், இதே போன்று அனைத்து பள்ளிக்கூடத்தையும் மாற்றி காட்ட வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. அதை ஃபேஸ்டு மேனரை நாங்கள் ஒன்று ஒன்றா நீங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். சொல்வதற்கு காரணம், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நான் இருந்தாலும் என்னோட ஹெட்மாஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான். அடிக்கடி எங்களை பார்த்து 2-3 அமைச்சர் அடிக்கடி அவர் கேள்வி கேட்குற அமைச்சர் நாங்களாம் ஒருத்தர்.
அவர் கேள்வி கேட்குறாருன்னா நாங்கள் பரீட்சைக்கு தயாராகிற பிள்ளைங்க மாதிரி நாங்கள் எங்களை தயார்படுத்திக்கிட்டு போகணும். ஏன்னா எங்களை காட்டும் 4 விஷயம் அவர் அதிகமாக தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கார். அதனால தான் அவர் முதலமைச்சர். ஆக அப்படிப்பட்ட ஹெட்மாஸ்டர்கிட்ட நல்ல பேர் எடுக்கணுங்கிற ஒரு மாணவனாகத்தான் நான் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய பள்ளி கல்வித்துறையை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு அதிகாரிகளும் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அந்த விதத்தில் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நல்ல ரிசல்ட் கொடுங்க. ஏற்கனவே நம்முடைய கலெக்டர் சார் சொல்லிட்டார், ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு டாப் 5ல நாங்கள் இருக்கோம் சார், எஜுகேஷன் இருக்கிறாங்க. முதலிடத்துக்கு வருவதற்கான பணியிலும் உங்களை நீங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். கார்பரேஷன் கமிஷன் சொல்கிற மாதிரி கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், அதன் மூலமாக இன்றைக்கி கிட்டத்தட்ட 5% 9% இன்றைக்கு அதிகப்படியாக மாணவருடைய வருகை அதிகமாக இருக்கின்றது என்று சொன்னார்கள். எனக்கு உள்ளபடியே பெருமை. Tell me and I forget, teach me and I remember, involve me and I learn என்று பெஞ்சமின் ஃப்ராங்க்லின் சொல்லியிருக்காரு. அப்படி இன்வால்வ் பண்ணுறதன் மூலமாகத்தான் நீ கார்பரேஷன் கமிஷன் சொல்கிற மாதிரி 5லேருந்து 9% இன்றைக்கி பிள்ளைகள் வருகை இன்னும் அதிகரித்திருக்குது என்பது எங்களுக்கான பெருமை. ஆக அந்த அளவிற்கு இன்றைக்கு பள்ளி கல்வித்துறையை இன்றைக்கு நாங்கள் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய அன்பு சகோதரர் சார்ல்ஸ் சொன்னேன் நான், எனக்கு தேதி எனக்கெல்லாம் இருக்கா என்னன்னு தெரியல சார்ல்ஸ், நீங்களே பண்ணிடுங்க நிகழ்ச்சின்னு கூட சொன்னார். ஆனால் நான் பிரான்ஸ் நாட்டிற்கு சென்றேன். பிரான்ஸ் நாட்டிற்கு நான் சென்றதுக்கு காரணம் இங்கே நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் கனவு ஆசிரியர்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 60க்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர்கள் முதல் முறையாக நம்முடைய பள்ளி கல்லூரியுடைய வரலாற்றிலே பிரான்ஸ் நாட்டுக்கு நேரடியாக நான் கூட்டிகிட்டு போனபோது உள்ளபடியே எங்களுக்கு பெருமையாக இருந்துச்சு. ஆனால் அங்கேயும் அவர் விடலை, மெசேஜ் மூலமாக நீங்கள் எப்படியாச்சும் நீங்கள் தானே வரணும் வரணும்னு சொன்னார். உள்ளபடியே எனக்கு அது பெருமையாக இருக்கின்றது. எனக்காக காத்திருந்து இந்த நிகழ்ச்சிக்காக நீங்கள் காத்திருந்த நம்முடைய சார்ல்ஸ் அவர்களுக்கும் அந்த குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற அனைவருக்கும், குறிப்பாக அதோடைய CEO, அதோடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர்ஸ் எல்லாருமே அந்த எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு நிறுவனம் எப்படி எங்களுடைய பள்ளி கல்வித்துறை இருக்கின்றதோ அது போன்று. ஆக அந்த விதத்தில் இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்களுக்கும், குறிப்பாக இந்த நல்ல நிகழ்வை இன்றைக்கு பதிவு செய்ய வந்திருக்கின்ற நம்முடைய பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள், நீங்களும் இது போன்ற நல்ல நிகழ்வுகளை மற்ற நல்ல உள்ளங்களுக்கு எடுத்து செல்லுங்கள். தொடர்ந்து உங்களுடைய முயற்சியின் மூலமாக இன்னும் பள்ளி கல்வித்துறை வளரட்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ask Jose, we request Bala Murugan sir to join in lighting the lamp. Rotarian Dr. Neema. Minister of Police and the Media, along with all other present roses to Honorable Education Minister of Tamil Nadu with love and respect. இப்பொழுது கவுண்டம்பாளையம் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்கள் புத்தகம் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மேடம் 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 வாங்க மேடம், ஏதாவது சைடு நடுவில் போய் நின்னுட்டு
Next, I kindly request the teachers of the Corporation Middle School Halting Unit, Kavundampalayam, Coimbatore, to present books to the minister.
அண்ணே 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 அண்ணே.
ஓரமா போயிட்டே இருக்கு. நீங்க தான் சார் வரீங்க.
நம்ம தான் பண்ணிக்கிறோம்.
இல்லைங்க சார்,
உங்களுக்கு வர்றது எத்தனை மணிக்கு வருது?
6 மணிக்கே வந்துடுங்க சார். அப்புறம் நாங்கள் 8 மணிக்குள்ள ஸ்டார்ட் பண்ணால் பெல் அடிக்கிற 8 மணிக்கே வந்துடுறாங்க சார்.
ஃபங்க்ஷனுக்காக ஒரே மாதிரி புடவை
ஆமாங்க சார், யூனிஃபார்ம் டீச்சருக்கு எடுத்து கொடுத்தாங்க சார். நீங்கள் வந்து
கொஞ்சம் பேக்.
Honorable Minister, Shri Anbil Mahesh Poyyamozhi sir, along with the Agent Dr. Ema Rose Martin Amma, request Mr. Jose Charles Martin sir, Managing Director, we request the District Collector of Coimbatore, Shri Kranti Kumar Commissioner of Police, Commissioner sir, and other dignitaries to light and join in the lighting of the Kuthuvilakku, an auspicious
கொஞ்சம் பின்னாடி வாங்க, தெரியல.
என்னென்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? சரி, ஸ்கூலில் உங்களுக்கு என்ன சொல்லி தராங்க? சரி, வேர்ட் ஆர் பண்ண கிரியேட் பண்ண
நான் கேமரா உள்ள விடுவாண்ணா. தள்ளுண்ணா, நான் கொஞ்சம் தள்ளுண்ணா.
நீ அந்த பக்கம் லெஃப்ட்ல தள்ளு.
நீங்கள் என்ன ஸ்டாண்டர்ட்? நல்லா படிங்க எல்லாம். குட்.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க சார், பின்னாடி வாங்க சார்.
சார்.
சார், இங்கே பார்க்கலாம் சார்.
சார்.
நீங்க எல்லாம் வெரி ஒர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்டுங்கிறாங்க, நல்ல பேர் வாங்கணும். கச கசன்னு வச்சிருக்கீங்களா?
வேகல அடுப்பே எரியல நான் வேகல, அடுப்பே அடுப்பே ஏன் எரியல, மழை பேசுது ஏன் வளர்ந்த, மாடே தின்ன நான் வளர்ந்தேன், மாடே மாடே பாலை ஏன் சுரந்த, குழந்தை அழுதது நான் சுரந்தேன், குழந்தையே குழந்தை எறும்பே ஏன் கடிச்ச, என் குட்டி புள்ள கையை விட்டா நான் சும்மா இருப்பேனா?
By Shri Ganapati R. Rajkumar. Sir, not here with us, sorry. We now have the lighting of the gift. I request
குடியிருப்பு மனை வளாகத்தில் அமைந்துள்ள எமது மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியை திருவாளர்கள் உதவிகளும் செய்து கொடுத்துள்ள எமது பள்ளி இன்று திறப்பு விழா காண்கிறது. திறந்து வைக்க உள்ள மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களை.
Honorable Minister Shri Anbil Mahesh Poyyamozhi sir. I am personally a big fan. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சூப்பராக பேசுவார். நிறைய இவெண்ட்ஸில் பார்த்துருக்கேன். Very inspiring, very dynamic. So we hope he continues to be the education minister for Tamil Nadu. Is doing amazingly well for the students. So we're giving you a special towel which has got the name of the college run by the Martin Group. So it's a useful gift. சரி. Next, அடுத்ததாக Corporation Commissioner. Also felicitating the Corporation Commissioner Thiru M. Shivaguru Prabhakaran IAS. Please, thank you. அடுத்ததாக Deputy Mayor Salai as a token of love and appreciation. Thank you so much, sir. It's an honor to have you here with us today. ரொம்ப ரொம்ப நன்றி.